வணக்கம், நான் உங்கள் Guinness BabuGanesh பேசுகிறேன். நடிகர், இயக்குனர், வழக்கறிஞர், அட்வொகேட் இன் ஹைகோர்ட். இந்தியன்ஸ்க்கு, இந்திய நாட்டில் வாழ்கிற மற்ற நாடுகளின் மனிதர்களுக்கு டூயல் சிட்டிசன்ஷிப் கிடைக்குமா? இந்தியாவில் கிடைக்காது. இந்தியாவில் இந்தியன் சிட்டிசன் மட்டும்தான். அதுவும் இந்திய சட்டத்துக்கு உட்பட்டு இங்கே பிறந்து வளர்ந்து நம்ம சட்டத்துக்கு கட்டுப்படுற உட்பட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்தியன் சிட்டிசன். அதை மீறும்போது இந்திய குடியுரிமை, இந்தியன் சிட்டிசன்ஷிப்பை கேன்சலும் பண்ணுவாங்க. மற்ற நாடுகள், இலங்கை, நம்ம நட்பு நாடுகள்லேருந்து நிறைய பேர் இங்கே தொழில் செய்கிறாங்க, இங்கே தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு இந்தியன் சிட்டிசன்ஷிப், அவங்க நாட்டினுடைய குடியுரிமை கிடைக்குமா அப்படின்னா நம்ம சட்டம் அதுக்கு இடம் தரவில்லை. ஸோ இந்தியாவில் டூயல் சிட்டிசன்ஷிப் தர முடியாது. அதுக்கான கோரிக்கைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. எதிலையுமே நம்ம பார்லிமெண்ட்டு ஒரு சட்டத்தின் கீழே இந்தியாவில் டூயல் சிட்டிசன்ஷிப் தர முடியாது என்று பல தடவை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்தியாவில் டூயல் சிட்டிசன்ஷிப் கிடைக்காது. நன்றி, வணக்கம். உங்கள் Guinness BabuGanesh.